எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் பற்றி இன்னொரு தகவலும் சொல்ல போகிறேன். அவங்க அன்னைக்கு அன்னைக்கு நான் என்ன சொன்னாங்கன்னா, லவ் லெட்டர் கொடுத்தா நீங்கள் வாங்கி எப்படி நடந்துக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமும் வந்து பர்த்டே கொண்டாடுறது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டு வருஷமும் நீங்கள் எந்த பர்த்டேவும் கொண்டாட வேண்டாம். எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் பர்த்டே அன்னைக்கு அன்யூனிஃபார்ம், யூனிஃபார்ம் இல்லாமல் எந்த ட்ரெஸ்ஸில் வேணாலும் வரலாம், அந்த மாதிரி அலௌடு உண்டு. அன்றைக்கி நகை போட்டுட்டு வரலாம், அன்றைக்கி பூ வச்சிட்டு வரலாம், எல்லா அலௌடும் அன்றைக்கி உண்டு. ஆனால் எங்கள் மிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, டுவெல்த்தாக இருந்தால் கண்டிப்பாக எந்த பர்த்டேவும் கொண்டாடக்கூடாது, அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு ட்ரெஸ் எடுத்து அதுக்கு போய் மேட்ச் மேட்சாக வளையல் வாங்கி அதுக்கு எல்லாம் பண்ணி அதுக்கு சாக்லேட் வாங்கி அதை என்னென்னவோ பண்ணிகிட்ருக்காதீங்க. காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போங்க, இந்த வருஷம் நல்லபடியாக முடியட்டும்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டி கூட நீங்கள் பர்த்டே கொண்டாடிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு வருஷமும் இந்த பர்த்டேவுக்கு அதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப் பண்ணிக்கிறது, அப்புறம் சாக்லேட் கொடுக்கறது, அதை வச்சு ஏதாவது ஒரு பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாத வாக்கில் இந்த வருஷத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க.